ஓம் சாந்தி. நாம் உள்நோக்கு முகமுடைய ஆத்மா. நாம் குணமூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் சாட்சி பார்வையாளராக இருக்கும் ஆத்மா. நாம் முழு உலகத்திலும் சாந்தியின் இராஜ்யத்தை ஸ்தாபனை செய்யக்கூடிய தந்தையின் உதவியாளர்கள். இப்போது நம் முன்பாக சுகம் சாந்தியின் உலகம் இருக்கின்றது. தந்தை நம்மை சொர்க்கத்தின் இளவரசராக, உலகத்தின் எஜமானர்களாக ஆக்குவதற்கான கல்வி கற்றுத்தருகின்றார். நாம் நல்லபடியாக புருஷார்த்தம் செய்கின்றோம். படிப்பின் மீது கவனம் செலுத்துகின்றோம். பாரதம்தான் தங்கக்குருவியாக இருந்தது. நாம் இப்போது நடைமுறையில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்கள்தான் இந்த நரகத்தின் துக்கங்கள் அனைத்தும் மறந்து போகும். நம்முடைய புத்தியில் இப்போது சுகத்தின் உலகம் கண் முன்னால் நின்று கொண்டுள்ளது. தந்தை நமக்கு புருஷார்த்தத்தை மிக எளிமையாக சொல்லித் தருகின்றார். பரமபிதா பரமாத்மா சர்வ சக்திவான். நாம் ஞானத்தின் அத்தாரிட்டியாக இருக்கின்றோம். நம்மிடம் சிருஷ்டியின் முதல், இடை, கடை பற்றிய ஞானம் இருக்கின்றது. நாடகம் இப்போது நம்மை புருஷார்த்தம் செய்ய வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சிருஷ்டி சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. இந்த உலகத்தின் சரித்திர பூகோளம் நம்மை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
படைப்பவராகிய தந்தை நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார். ஒரு தந்தைதான் ராஜயோகம் கற்பிக்கின்றார். நாம் இந்த ஞானத்தை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றோம். தந்தையின் பாகமே பதித்தர்களை பாவனமாக்குவதாகும். நம்முடைய பகவான் தந்தையாக, அவரே ஆசிரியராக, குருவாகவும் இருக்கின்றார். தந்தையின் மகிமையை கேட்டு ஆத்மாவாகிய நமக்கு குஷி ஏற்படுகின்றது. அவர் உண்மையிலும் உண்மையாக இருக்கின்றார். நாம் எவ்வளவு உயர்ந்த படிப்பு படிக்கின்றோம். ஆகையால் அளவற்ற குஷி நமக்கு இருக்கின்றது. பகவான் நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார் என்ற போது நமக்கு மெய் சிலிர்க்கின்றது. நம்முடைய புத்தியில் இப்போது 5000 வருடங்களின் முழு கதையும் சக்கரமாக சுற்றி கொண்டிருக்கின்றது. நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நினைவு செய்கின்றோம். நாம் நம்முடைய முன்னேற்றத்திற்காக அதிகாலையில் எழுந்து தந்தையின் நினைவில் சுற்றி வருகின்றோம். நினைவினால் நம்முடைய பாவங்கள் நீங்குகின்றது. நாம் இப்போது வீட்டிற்கு செல்கின்றோம். பிராமணர்களாகிய நமக்கு ஒரே ஒரு வழிமுறைதான் இருக்கின்றது. நாம் தந்தையின் ஸ்ரீமத் மூலம் தேவதையாக ஆகின்றோம். ஸ்ரீமத் இப்போதுதான் பிராமணர்களாகிய நமக்கு கிடைக்கின்றது. நாம் இப்போது தந்தையிடம் படிக்கின்றோம். இதன் மூலம் சொர்க்கத்தின் ராஜ்யத்தை அடைகின்றோம். தந்தை நாடகத்தின் திட்டத்தின்படி கலியுக கடைசி மற்றும் சத்தியுக ஆரம்பத்தின் சங்கமத்தில்தான் வருகின்றார்.
நம்முடைய நோக்கம், குறிக்கோள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. இதுவே நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான சத்தியமான கதையாகும். இது ஒரே பாடசாலை. படிப்பு மிகவும் சுலபமானது. நாம் ஆத்மா பரமாத்மாவாகிய தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய துன்பங்கள் நீங்கிவிடுகின்றது. நாம் என்னென்ன கேட்டிருக்கின்றோமோ, படித்திருக்கின்றோமோ அவை அனைத்தையும் மறந்து நம்மை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது தந்தையிடமிருந்து நிச்சயமாக ஆஸ்தி கிடைக்கின்றது. தந்தையின் நினைவின் மூலம்தான் பாவங்கள் நீங்குகின்றது. தந்தையும் சாதாரணமாக இருக்கின்றார், நாமும் சாதாரணமாக இருக்கின்றோம். படிப்பின் சாராம்சம் உலகத்தின் அனைத்து விஷயங்களையும் விட்டுவிடுங்கள் என்பதாகும். நம்மிடம் கோடிகள் இருந்தாலும் எதுவும் கையில் வரப்போவது கிடையாது. ஆகையால் நல்லபடியாக புருஷார்த்தம் மட்டும் செய்கின்றோம். இப்போது தந்தை வந்திருக்கின்றார் உலக ராஜ்ய பதவி தருவதற்காக. நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவனமாகி பாவன உலகத்தின் எஜமானன் ஆகிவிடுகின்றோம். இப்போது நம்மீது கரை படிந்திருக்கின்றது. அதற்காக நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் சங்கமிகத்தில் குணமெனும் மாலையை கையாளுவதால் வெற்றி மாலையில் வருகின்றோம். தூய அன்னப்பறவையாகி அனைவரிடமும் குணத்தையே பார்க்கின்றோம். ஒரு தந்தையின் குணங்களை நமக்குள் கொண்டு வருகின்றோம். குணங்களை சிந்தனை செய்வதால் குணமூர்த்தியாக ஆகின்றோம்.
அதிகாலை எழுந்து நடந்து கொண்டே தந்தையை நினைவு செய்கின்றோம். நமக்குள் ஒருவருக்கொருவர் இனிமையாக ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். தந்தையை அறிந்து கொண்டு விட்டோம். படிப்பில் ஈடுபடுகின்றோம். அனைவரிடமும் குணங்களை பார்த்தாலும் தந்தையின் குணங்களை நமக்குள் தாரணை செய்யும் குணமூர்த்தி ஆத்மா நாம். சரியாக நிர்ணயம் செய்வதற்கு சாட்சி எனும் மனோநிலையில் இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய Bapdadaவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.